பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் என்ற தொனிப்பொருளிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. இல்லாமையால் வரும் துன்பத்தை உழைத்து போக்காது பிச்சை எடுத்து போக்கிக் கொள்ளலாம் என்று எண்ணம் கொடுமையிலும் கொடுமை, வேறு எதுவும் இல்லை. நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் பாடல் 306 முதல் 310 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் பாடல் 306. இன்னா ஏக இனிய ஒழிகென்று தன்னையே தான் இறப்பத் தீர்வதற்கு என்னைகொள் காதல் கவற்றும் வனத்தினார் கண் பாழ்பட்டு ஏதில் அவரை இரவு. துன்பங்கள் நம்மிடம் வந்து சேரட்டும், இன்பங்கள் நம்மை விட்டு விலகட்டும் என வேண்டி மனத்தை நிறைவு செய்வதால் தீரும் தன்மையது வறுமை. அப்படி இருக்க பொருள் ஆசை துன்புறுத்தும் மனத்துடன் அறிவுகெட்டு அயலாரிடம் சென்று இறப்பதால் என்ன பயன் கிடைக்கும்? ஒரு பயனும் கிடைக்காது. பாடல் 307. என்றும் புதியார் பிறப்பினும் இவ்வுலகத்து என்றும் அவனே பிறக்கலான். குன்றின் பரப்பெல்லாம் பொன்னொழுகும் பாயருவி நாட இறப்பாரை எல்லா மகன். குன்றுகளின் பரந்த இடங்களில் எல்லாம் பொன் பரவதற்கு காரணமான அருவிகளை உடைய மலைநாட்டு வேந்தனே, இவ்வுலகில் எக்காலத்திலும் புதிய மனிதர்கள் பிறந்து கொண்டே இருந்தாலும் என்றும் பிறவாதவன் ஒருவன் உளன். இறப்பாரை இகழாது ஆதரிக்கும் மகனே அவன். பாடல் 308. புறத்துத்தன் இன்மை நலிய அகத்துத்தன் நஞ்ஞானம் நீக்கி நிறீ ஒருவனை ஈயாய் எனக்கென்று இறப்பானேல் அந்நிலையே மாயோனோ மாற்றிவிடின். தனது வறுமையானது புறமாகிய தன் உடலை வறுத்து அதற்காக தன் அகத்தே ஒளிவிடும் மெய் அறிவை விலக்கி அறியாமையை நிறுத்தி செல்வன் ஒருவனிடம் சென்று ஒன்றை தர வேண்டும் என இறப்பானாகில் அச்செல்வன் இல்லை என்று மறுக்க அதை கேட்டபோதே அவ்வறுமையாளன் உயிர் விடமாட்டானோ? பாடல் 309. ஒருவர் ஒருவரை சார்ந்து ஒழுகல் ஆற்றி வழிபடுதல் வல்லுதல் அல்லால் பரிசழிந்து செய்யீரோ என்னானும் என்னும் சொற்கு இன்னாதே பையத்தான் செல்லும் நெறி. வறியவர் ஒருவர் செல்வர் ஒருவரை சார்ந்து அவர் சொன்னபடி செய்து வணங்கி தாழ்ந்து வாழ்தல் உலக முறைமை ஆகும். அப்படியின்றி மானம் கெட்டு எனக்கு ஏதேனும் தரமாட்டீர்களா என்று இரப்பதை விட மெல்ல பிறரை சார்ந்து அவர் ஏவல் கேட்டும் வாழும் முற்கூறிய வாழ்க்கை அவ்வளவு துன்பம் தருவதோ? பாடல் 310. பழமை அகந்தாகப் பசைந்த வழியே கிழமைதான் யாதானும் செய்க கிழமை பொறாஅர் அவர் எண்ணின் பொத்தித்தம் நெஞ்சத்து அறாஅச் சுடுவதோர் தீ. நெடுநாள் பழகிய நட்புரிமையே பற்றுக்கோடாக உதவி நாடி வந்தவர்க்கு அதே நட்புரிமையால் ஒன்றை கொடுப்பாராக. அப்படி கொடுத்ததை மன நிறைவின்மையால் வந்தவர் ஏற்க மறுப்பின் அது கொடுத்தவர் மனத்தின் நீங்காது நிலைத்து நின்று சுடும் தீயாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400. வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.